தானானே நனநானே தனநனனே நனநனநானே தனநனநானே. ஸ்ரீதேவி முகம் காண துடிக்கின்றேன், உந்தன் சிரிப்பழகை நான் ரசிக்கின்றேன். ஸ்ரீதேவி முகம் காண துடிக்கின்றேன், உந்தன் சிரிப்பழகை நான் ரசிக்கின்றேன். கண்மணி உன் அழகில், கண்மணி உன் அழகில் இந்த கவிஞனும் மயங்கிடுவான். பெண்மையே உந்தன் அழகிலே இந்த கண்ணனும் சங்கமம். பெண்மையே உந்தன் அழகிலே இந்த கண்ணனும் சங்கமம். எழுதிடுவேன் புது கவிதைகளை, உந்தன் எழில் அழகை நான் ரசித்திடுவேன். எழுதிடுவேன் புது கவிதைகளை, உந்தன் எழில் அழகை நான் ரசித்திடுவேன். கண்ணே மணியே கண்மணியே, எந்தன் காதல் கவிதை பொன்மணியே, இனியவளே என் இனியவளே, உன் நினைவினிலே நான் பாடுகிறேன். ஸ்ரீதேவி முகம் காண துடிக்கின்றேன், உந்தன் சிரிப்பழகை நான் ரசிக்கின்றேன். பெண்மையே உந்தன் முகத்திலே முழு நிலவையும் நான் காண்கிறேன். பெண்மையே உந்தன் முகத்திலே முழு நிலவையும் நான் காண்கிறேன். மௌனமாய் நீ சிரிப்பதை என் மணமகள் என நினைக்கிறேன். வண்ண வண்ண ஆடைகளை நீ உடுத்த, வாடாத பூக்களை நான் சூட, நெத்தியில குங்கும பொட்டு வைத்து நேராக நீ நடந்து என்னை பார்த்து மௌனமாய் நீதான் சிரித்தாயே, என் மனதிற்குள் நான் தான் ரசித்தேனே. மௌனமாய் நீதான் சிரித்தாயே, என் மனதிற்குள் நான் தான் ரசித்தேனே. கண்ணே மணியே கண்மணியே, எந்த காதல் கவிதை பொன்மணியே, ஸ்ரீதேவி முகம் காண துடிக்கின்றேன், உந்தன் சிரிப்பழகை நான் ரசிக்கின்றேன். மல்லிகை நீ சூடினால் இந்த மன்னவன் முகமலருது. மல்லிகை நீ சூடினால் இந்த மன்னவன் முகமலருது. பூக்களை நீ சூடினால் ஒரு பாட்டுகள் நான் பாடுவேன். எந்த நாயகி உன் அழகை இனிமையை பாடி மகிழ்ந்திடுவேன். அழகிய உந்தன் முகம் கண்டு ஆயிரம் கவிதைகள் நான் படிப்பேன். கண்ணே மணியே கண்மணியே, எந்தன் காதல் கவிதை பொன்மணியே, இனியவளே என் இனியவளே, உன் நினைவினிலே நான் பாடுகிறேன். ஸ்ரீதேவி முகம் காண துடிக்கின்றேன், உந்தன் சிரிப்பழகை நான் ரசிக்கின்றேன்.